Hi friends, welcome to Ruba kitchen. இன்னைக்கு வீடியோவில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் இனிப்பு Appam தான் பார்க்க போகிறோம். அரிசி ஊற வச்சு அரைக்காமல் கடையில் வாங்குகிற மாவை வச்சு நம்ம எப்படி சாஃப்டாகவும் ஈஸியாகவும் செய்யலாம் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி சாறு எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதே கப்பிலே 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லத்தை கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. தூசு கல்லெல்லாம் இருக்கும், அதனால தான். கூடவே 2 மீடியம் சைஸ் வாழைப்பழத்தை நல்லா பழுத்த வாழைப்பழமாக சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக 2 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா சூடான தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பிலே ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. சூடு லைட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மாவு நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்ம அரைச்ச உடனே செய்யறதை விட 1 ஹவருக்கு அப்புறமா செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மாவு எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டோம். இப்போ 1 ஹவர் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மாவு ஊறுற டைம்லேயே நம்ம தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தாளிப்பு கரண்டியில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம தேங்காவை வறுத்து எடுத்துக்கலாம். நெய்யில் வறுத்தனா ரொம்ப வாசனையாக இருக்கும். தேங்காய் இந்த அளவுக்கு வறுபட்டதும் இப்போ 1 ஹவருக்கு அப்புறமா நம்ம மாவு பார்த்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. இப்போ நம்ம இந்த மாவில் நம்ம சேர்த்துக்கலாம். நெய்யோடைய தேங்காயுமே சேர்த்துக்கோங்க, அப்போதான் சூப்பராக இருக்கும். கூடவே 2 பிஞ்ச் அளவு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். ஆப்ப சோடா மாவோட நல்லா கரையிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. 2 டேபிள் ஸ்பூன் வரையும் சேர்த்துக்கோங்க. மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. தோசை மாவு பதத்திற்கு நல்லா கலந்து விட்டாலே போதும். இப்போ இந்த அளவுக்கு கலந்தாலே கரெக்டாக இருக்கும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனில் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. மிதமான சூட்டில் நம்ம ஒரு ஒரு அப்பமாக சேர்த்துக்கலாம். ஒரு Appam கொஞ்சம் மேலே எழுந்து வந்ததும் இன்னொரு Appam நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ கொஞ்சம் மேலே எழுந்தி வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம இன்னொரு அப்பத்துக்கு மாவு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அகலமான பாத்திரமா இருந்தால் 5லேருந்து 6 Appam கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் 4 Appam தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நல்லாவே வெந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம திருப்பிக்கலாம். ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்து வரணும். வெளியில நல்லா கிரிப்ஸியா உள்ள நல்லா சாஃப்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமுமே நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரியே எல்லா அப்பத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டியான இனிப்பு Appam ரெடி. அரிசியை பல மணி நேரம் ஊற வச்சு அரைக்கிறத விட கடையில் வாங்குற அரிசி மாவை வச்சு நம்ம சாஃப்டான சூப்பரான இனிப்பு Appam ரெடி பண்ணிடலாம். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you வாட்சிங். Bye bye.